நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
நாடு முழுவதுமே ஆகஸ்ட் 15ஆம் தேதி 74வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. அதன்படி திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை ஆயுதப்படை வளாகத்தில் மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கொரோனா தடுப்பு பணியில் சிறப்பாக பணியாற்றிய 78 களப்பணியாளர்களுக்கு பதக்கங்களையும் பாராட்டுகளையும் வழங்கினார். தொடர்ந்து சிறப்பான பணிகளில் ஈடுபட்ட காவல்துறையினர்களுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். அப்போது தெள்ளாறு காவல் நிலையத்தைச் சேர்ந்த இன்ஸ்பெக்டர் அல்லிராணிக்கு சான்றிதழ் மற்றும் கேடயத்தை வழங்கினார் ஆட்சியர் கந்தசாமி. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் நிற்கும் இடத்தில் அல்லிராணியை நிறுத்திய ஆட்சியர் கந்தசாமி யாரும் எதிர்பாராத விதமாக கீழே இறங்கி அவருக்கு சல்யூட் அடித்து சம்பவத்தை நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வந்தவாசியை அடுத்திருக்கும் நாவல்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளி அமாவாசை கரும்பு தோட்டத்தில் போடப்பட்டிருந்த மின்சார வேலியில் சிக்கி உயிரிழந்தார். தகவல் அறிந்து அங்கு சென்ற விசாரணை மேற்கொண்ட இன்ஸ்பெக்டர் அல்லிராணி அமாவாசையின் உடலை ஆட்டோவில் உடற்கூராய்வு பரிசோதனைக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். ஆனால் கொரோனா அச்சம் காரணமாக அவரது உடலை தூக்குவதற்கும் உறவினர்கள் உட்பட யாருமே முன்வரவில்லை. அதனால் ஆட்டோ ஓட்டுநரின் உதவியுடன் அந்த உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார் இன்ஸ்பெக்டர் அல்லிராணி. இந்த சம்பவம்தான் மாவட்ட ஆட்சியரையே அவருக்கு சல்யூட் அடிக்க வைத்திருக்கின்றது. இன்ஸ்பெக்டர் அல்லிராணியிடம் பேசிய போது, என் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணம் அது. அந்த நேரத்தில் எனக்கு ஆனந்த கண்ணீர் தான் வந்துச்சு. மாவட்ட ஆட்சியரான அவர் சாதாரண இன்ஸ்பெக்டருக்கான என்னை அவர் இடத்துல நிற்க வச்சு கீழே இறங்கி சல்யூட் அடித்த சம்பவம் என்னால் தாங்கிக்கவே முடியலை. அந்த நேரத்தில் எனக்கு அழுகையை கட்டிப்பட்டுக்கிட்டு தான் அந்த இடத்துல நான் நின்னேன். வந்தவாசிக்கு பக்கத்தில் இருக்கிற நாவல்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த வாய் பேச முடியாத அமாவாசை என்பவர் கடந்த மே மாதம் 14ஆம் தேதி ஏரிப்பட்டு கிராமத்தை சேர்ந்த சுதாகர் என்பவரது கரும்பு தோட்டத்தின் வழியே சென்றிருக்கின்றார். அப்போது எலிக்காக அங்கு வைக்கப்பட்டிருந்த கரண்ட் கம்பி மீது உரசி இறந்து விட்டார். நைட் ரவுண்டு முடிச்சுட்டு காலையில் தூங்கிக்கிட்டு இருந்தப்ப 6:15 மணிக்கு கரும்பு காட்டில் ஒரு டெட் பாடி கிடக்குது அப்படின்னு விஏஓக்கு எனக்கு ஃபோனு பண்ணார். உடனே விஏஓ ஃபோன் பண்ண உடனே டிரைவரை மட்டும் கூட்டிக்கிட்டு நான் அங்கே போயிட்டேன். அப்போது அங்கிருந்த கரும்பு காட்டின் உரிமையாளர் காட்டை சுற்றி பார்க்க வரும்போது டெட் பாடியை பார்த்தேன்னு சொன்னார். வரப்பில் நடந்து போனவருக்கு எப்படி பல அடி தூரம் தள்ளி கரும்பு காட்டில் இருக்கிறவர் இறந்து கிடக்கிறாருன்னு தெரிஞ்சதுன்னு எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. அப்புறம் இறந்தவர் யாருன்னு அடையாளம் தெரியாததால் ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு உடலை ஆய்வு செய்தேன். அப்போது தான் உடலின் பின்புறம் அவர் அணிந்திருந்த பேண்ட்டும் கருகி ஸ்மெல் வந்திருந்துச்சு. அங்கே தரையில் இருந்த புலங்களும் கருகி போயிருந்தது. அப்போது சந்தேகத்துக்கு இடத்துக்கு உரிமையாளரை விசாரித்தப்போ தான் எலிக்கான கரண்ட்டு கம்பி வச்சதை ஒத்துக்கிட்டார். அமாவாசை செத்து போய் கிடந்ததை பார்த்ததும் கரண்ட்டு கம்பியை எடுத்து சுற்றி வீட்டில் மறைச்சி வச்சது தான் எதுவும் தெரியாது போல் தகவல் சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் அவரை கைது செய்தோம். அமாவாசை இறந்து போன தகவல் தெரிஞ்சதும் அவரோட சொந்தக்காரங்கள்லாம் வந்துட்டாங்க. அப்போது அங்கே இருந்தவங்க எல்லாம் இளைஞர்கள் தான். ஆனால் உடலை வாங்கன்னு நான் கூப்பிட்டு யாரும் வரவே இல்லை. தூக்கிறதுக்கு நான் கூப்பிட்டு வராததால் நானாகவே போய் அந்த பாடியை தூக்கி ஆட்டோக்காரரோட சேர்ந்து உடற்கூராய்வுக்கு அனுப்பி வச்சேன். என்னையும் தொடாதீங்கன்னு கத்துனாங்க. ஆனால் நான் அதை பொருட்படுத்தவே இல்லை. அவங்க சொன்னது எல்லாத்தையுமே நான் காதுலேயே வாங்காமல் நானாகவே அந்த பாடியை தொட்டு உடற்கூராய்வுக்கு வந்து அனுப்பி வச்சது தான் இன்றைக்கி எனக்கு எவ்வளோ பெரிய மரியாதை கிடச்சிது. ஒரு கலெக்டர் இடத்துல என்ன நிற்க வச்சு கலெக்டர் கீழே இறங்கி எனக்கு சல்யூட் அடிக்கிறாரு. இந்த சம்பவத்தை என்னால் மறக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நெகிழ்ச்சியாக பேசியிருக்காங்க பெண் இன்ஸ்பெக்டர் அல்லிராணி. இந்த பதிவிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சுதோ மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம பஞ்சமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.